வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருக்கிற லேண்டு எம்டி லேண்டுங்க. இது வந்து மொத்தம் 2 ஏக்கருங்க. இந்த 2 ஏக்கர் பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க, வடசருவு பூமி. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா PAP பாசனம் அமைஞ்சிருக்குதுங்க. இது தார் ரோடு, கட் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் மண் ரோடுங்க. இந்த மண் ரோட்லேருந்து நம்ம லேண்டுக்கு ரீச் ஆயிடலாமுங்க. இது எந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து வால்பாறை ரோடுங்க, சமத்தூர்லேருந்து ஒரு 7-6 கிலோமீட்டரில் இந்த லேண்டை நம்ம ரீச் ஆயிடலாமுங்க. அதாவது வந்து பொள்ளாச்சியிலேருந்து ஒரு 25 நிமிஷத்தில் இந்த லேண்டுக்கு நம்ம போயிடலாமுங்க. இது என்ன ரேட் சொல்கிறார் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவின் விலை 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்களுங்க. நம்ம அதையும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஏன்னா வந்து இந்த லேண்டை வந்து ரொம்ப கம்மியான விலையை தான் சொல்லிட்டு இருக்கிறாருங்க லேண்ட் ஓனரு. நம்ம என்ன வேணாலும் நம்ம பர்பஸ்க்கு பண்ணிக்கலாமுங்க. இந்த லேண்டு பக்கத்துலேயே நல்ல வாட்டர் சோர்ஸை அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், பிடிச்சிருந்தா என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. நாங்கள் நல்ல முறையில் பண்ணி கொடுக்குறோம். உங்களுடைய லேண்ட் ஏதாவது கொடுக்குறதா இருந்தாலும் எங்களுக்கு தகவல் கொடுங்க, நாங்கள் முடிச்சு கொடுக்குறோமுங்க. பாருங்கள், இந்த மாதிரி லேண்டு வந்து குறைஞ்ச விலையில் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.